சஹி முஸ்லிமில் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள் இது போன்ற அவையில், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்றைய தினம் நோன்பு வைத்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அபூபக்கர் சொல்கிறார், அல்லாஹுவின் தூதர் அவரே நான். அடுத்து கேட்க, ஒமன் தபிய மின்குமுல் யௌம ஜனாசத்தன், இன்று ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டவர் யார்? அல்லாஹ்வின் தூதரே நான். அடுத்து கேட்கிறார், ஒமன் அத்ஆம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார்? அபூபக்கர் நான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே. ஒமன் ஆதா மின்குமுல் யௌம மரீலன், இன்று ஒரு நோயாளியை விசாரித்து வந்தவர் யார்? நான் என்று அவர் சொல்லுகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர் மன் மஜித்தமா ஃபி இம்ரியின் இல்லா தஹலல் ஜன்னா, ஒரு மனிதனிடத்தில் இவை அனைத்தும் ஒன்று கூடிவிடுமானால் அவர் சொர்க்கத்துக்கு போகாமல் இருக்க மாட்டார். அபூபக்கர் சித்திக் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எல்லா வழியிலும் அழைக்கப்படுவார் அப்படின்னு சொன்னதற்கு காரணம், அவர் அப்படி ஆர்வம் காட்டினார், எல்லாரை விடையும் அதிகம் அக்கறை காட்டினார். எந்த ஏழைகளுக்கு உதவுவதில் இருந்து, ஜனாசாவில் கலந்து கொள்வதில் இருந்து எல்லா நல்லறங்களிலேயும் ஃபர்ஸ்ட் முதலிடம், அதில் ஆர்வம். அந்த மாதிரி ஆர்வப்படக்கூடியவர்களாக அல்லாஹுவின் தூதர் அவருடைய காலத்தில் இருந்தார்கள். இது அவங்களுக்கு மட்டும் இல்லை. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி போபவர்களில் நீரும் ஒருவராக இருப்பின் தான் சொன்னாங்க. அர்ஜு அன் தக்கூன மின்ஹும், அந்த மக்கள்களில் நீரும் ஒருவர் என்றா அபூபக்கர் மட்டுமல்ல, இது மாதிரி பல மக்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி ஆர்வப்படக்கூடியவர்கள் அல்லாஹ் உருவாக்குகிறான். நம்மளும் அதில் ஒருவராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். நல்லறங்கள்ல ஒரு நல்லறத்தை மட்டும் வைத்து என்ன செய்யக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அனைத்து நல்லறங்களிலேயும் நம்ம முதலிடத்தில் வர வேண்டும் என்று ஆர்வப்பட்டு விரைவாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போமானால் அபூபக்கர் எப்படி அனைத்து வாசலிலும் அழைக்கப்படுவாரோ அதே போன்று நாமும் அழைக்கப்படுவோம். அந்த ஆர்வத்தை நம்முடைய இபாதத்துகள்ல, அதிலும் இந்த கடைசி பத்து இரவுகளில் அதிகம் அதிகம் நாம் என்ன செய்ய வேண்டும், காட்டிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் அவருடைய காலத்தில் நடந்த இன்னொரு ஒரு சம்பவத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களம், அந்த உஹது போர்க்களத்தில் ஒருவர் வந்து கேட்கிறார், அரைத்த இன் குத்தில் துஃபா ஐன அன, அல்லாஹுவின் தூதர் அவர்களை இந்த போர்க்களத்தில் நான் கொல்லப்பட்டு விட்டால் நான் எங்கு இருப்பேன், நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபில் ஜன்னான்னு சொன்னார்கள், சொர்க்கத்தில் நீர் இருப்பாய். இப்போ உடனே என்ன செய்தார், கையில் சில பேரித்த மலங்களை வைத்திருந்தார், தூக்கி எறிந்துவிட்டு உடனடியாக போர்க்களத்தில் இறங்கினார். அதிலே ஷஹீதானார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார், சொர்க்கம் உனக்கு கிடைக்கும் என்ற ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே தன்னுடைய உயிரையே கொடுப்பதற்கு அவர் ஓடி வருகிறார்.
நம்ம ஒரு ரூபாய் கொடுப்பதற்கு முன்வர மாட்டோம். அழ வேண்டும், கதற வேண்டும், கத்த வேண்டும். எதையாவது தர்ம விஷயங்களில் நம்ம ரொம்ப ஆர்வம் காட்டுவோமே ஆனால் ஒவ்வொரு நாளையிலையும் ஒவ்வொரு அறிவிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். கல்லில் நார உரிக்கிற மாதிரி தான் நம்ம ஒரு ஆள்கிட்டையும் இருக்கணும். சொர்க்கம் என்று சொன்னாலும் கூட அதில் ஆர்வப்பட்டு வரக்கூடிய நம்பிக்கை நம்மளிடத்தில் இல்லை. ஒரே நேரத்தில் ஒரு செகண்ட்ல அவர் வருகிறார். இன்னொரு ஒரு நபித்தோழர் இதே போர்க்களத்திலே அல்லாஹுவின் தூதர் அவரிடத்தில் வந்து கேட்கிறார், நான் இஸ்லாத்துக்கு வர வேண்டுமா, நான் போர்க்களத்திலே ஈடுபட வேண்டுமான்றார். ரசூல் ஸல்லல்லாஹு முதல்ல இஸ்லாத்திற்கு வா, அதற்கு பிறகு நீ போர்க்களத்தில் ஈடுபடுண்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றார், போர்க்களத்தில் போனார், ஷஹீதானார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், குறைந்த அமல்களை செய்து நிறைய நன்மைகளை அள்ளி கொண்டு போனார். ஷஹீதுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னால் வந்து அவர் ஒரு சுபஹானல்லாஹ் கூட சொல்லி இருக்க மாட்டார். இஸ்லாத்தை அப்பந்தான் நுழைந்தார், அப்பொழுதுதான் என்ன செய்கிறார், போர்க்களத்திலே போய் கலந்து கொண்டார், தன்னுடைய உயிரை இழந்தார். ஒரு சின்ன அமல் கூட செய்யல, ஒரே ஒரு அமல் ஷஹீதானதுதான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அதற்கு சொர்க்கம் இருக்கிறது, மறுமை நாளில் மகத்தான கூலி இருக்கிறது என்று அவருக்கு விளக்கிய காரணத்தினால் உடனடியாக தன்னுடைய உயிரை கொடுக்க முன் வந்தவர்களையும் நம்ம தோழர்களில் நாம் பார்க்க முடிகிறது. அப்போ மறுமை நாளையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி ஆர்வமூட்டப்படுமானால் உடனடியாக விரைந்து வேகமாக முதலில் நான் என்று ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், முந்தி வர வேண்டும். இதே உஹது போர்க்களம் சஹி முஸ்லிமில் இடம்பெறுகிறது. இன்னொரு ஒரு செய்தி, நம்ம எல்லாம் ஆச்சரியத்துக்கு உட்படுத்தப்படக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிறார், மையருத்து அன்னா ஃபஹுவ ஃபில் ஜன்னா அவ் ரஃபீகி ஃபில் ஜன்னா. இந்த எதிரிகளிடத்திலிருந்து நம்மை, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை காப்பாற்ற போர்க்களத்தில் குதிக்கக்கூடியவர்கள் யார் கேட்கிறார்கள். எதிரிகளுடைய கடும் மூர்க்கமான போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போர்க்களத்தில் இந்த சமுதாயத்தை தாங்கி பிடித்து இந்த சமுதாயத்திற்காக போராடி எதிரிகளை வீழ்த்துபவர்கள் உங்களில் யார் இருக்கிறார்? வருகிறார். தகத்தம் அரஜுலு மினல் அன்சார், அன்சாரி தோழர்களில் ஒரு மனிதர் உடனடியாக வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், நான் போர்க்களத்தில் போகிறேன். போனார். காத்தல ஹத்தா குத்தில, போர்க்களத்திலே போராடுகிறார், கடைசியில் ஷஹீதாக்கப்படுகிறார். ஏன் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதிலே இரண்டையும் சேர்த்து சொல்கிறார்கள், யார் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக போராடுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் இருப்பார் அல்லது சொர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என்று சொன்னார்கள். இந்த ஆர்வம் போர்க்களத்தில் அவர்கள் வேகமாக இழுத்து கொண்டு அவங்களை உள்ளே கொண்டு போய் சேர்க்கிறது. அடுத்தவர் இன்னொருவர் வருகிறார். அதுக்கும் திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், இந்த சமுதாயத்திற்காக போராடுபவர் யார், நம்மை காப்பாற்றுபவர் யார் என்று சொன்னவுடன் அவர் இன்னொரு வருகிறார். அவருக்கு சொர்க்கம் உண்டு அல்லது சொர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னவுடன் அவரும் போர்க்களத்தில் ஷஹீதாகிறார்.
ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, மூவர் அல்ல, கதாலிக்க குத்திலா சபுஆ, ஏழு பேர்கள் கொல்லப்படுகிறார்கள் தொடர்ச்சியாக. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று ஏழு நபர்களை அல்லாஹ்வின் தூதர் வரிசையாக சொல்ல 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 வந்து தன்னுடைய உயிர்களை இழந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி நாம் இழப்போமா? ஒரு போராட்ட களங்களிலே போலீஸ்காரர் சார்ஜினை அடித்தான் என்று சொன்னால் ஓட்டம் பிடிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள்? ஆனால் இங்கே போர்க்களத்திலே அன்சாரிகளுக்கு அவ்வளவு வீரம் வீரமிக்க போராட்டங்கள் ஈடுபடாதவர்களுக்கு, விவசாயங்கள் மட்டுமே அதிகம் தெரிந்தவர்களுக்கு போர்க்களத்திலே போய் அந்த அபூஜஹில் கூடிய கூட்டத்தினுடைய மூர்க்கத்தனமான அந்த கடும் தாக்குதலுக்கு முன்னால் நின்று தன்னுடைய உயிரை இழக்கிறார். ஒருவர் இழந்தார் சரி, அடுத்தவரும் போகிறார், தாக்கு பிடிக்க முடியவில்லை, மூன்றாவதும் போகிறார். இப்படி ஒவ்வொருவராக போகும் பொழுது என்ன நினைப்போம் நாம்? ஐயோ நம்முடைய உயிர் போய்விடுமே, வரிசையாக ஒவ்வொருத்தனாக போய்கொண்டே இருக்கிறானே, நம்முடைய உயிரும் கடைசியில் சேர்ந்து போய்விடுமே என்று எண்ணி அவர்கள் பின்வாங்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்ல சொல்ல ஒவ்வொருவராக தன்னுடைய உயிரை மீட்டிருக்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், வஹுவ ஃபில் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் இருப்பார். ஆகிரத்திலே நாம் எல்லாம் ஆசைப்படக்கூடிய மகத்தான அந்த கூலி அவருக்கு கிடைக்கும் என்ற அந்த ஆர்வம் அவர்கள் தன்னுடைய உயிரையும் இழப்பதற்கு தயாரானார். எவனும் உயிரை கொடுக்க முன்வர மாட்டான், எதையும் இழப்பான், எந்த பொருளையும் கூட ஒரு கட்டத்தில் கொடுக்க முன் வருவான். ஆனால் தன்னுடைய உயிரை மட்டும் யாரும் கொடுக்க மாட்டான். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த தோழர்கள் அந்த ஆகிரத்திற்காக, மறுமைக்காக இந்த ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிறது, சொர்க்கத்தினுடைய வாடை எனக்கு வீசுகிறது என்று சொல்லி போர்க்களத்தை, உஹது போர்க்களத்தில் தன்னுடைய உயிரை இழந்த அனஸ் பின் நலர் போன்ற நபித்தோழர்களை பார்க்கிறோம். அவரெல்லாம் போய் அவருடைய உடலை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களானால் அதிர்ச்சி அடைவோம். எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் அவருக்கு, குத்தப்பட்டு கிழிக்கப்பட்டு, இந்த உடம்புகளில் எண்பது என்றால் பாருங்கள், ஒவ்வொரு இடத்தையும் தொடர்ச்சியாக குத்தப்பட்டு இருக்க வேண்டும். எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்களுடன் அந்த போர்க்களத்தில் ஷஹீதான அனஸ் பின் நலர் போன்றவர்களை பார்க்கிறோம். ஏன்? சொர்க்கம் அங்கே கிடைக்கும் என்ற அந்த ஆர்வத்திற்காக ஓடி போனவர்கள் அவர்கள். அந்த மாதிரி நாம் மார்க்க விஷயங்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு இதை நாம் கேட்கின்ற பொழுது, ஏதாவது ஒரு பொருளாதாரத்தை நாம் அடுத்த இடத்துல கேட்கின்ற பொழுது என்ன சொல்வார்கள்? அங்கே தானே கொடுத்தோம், முன்னாடி தானே கொடுத்தோம், அவர்களுக்கு தான் வணங்கினோமே என்று அதில் தட்டி கழிக்கக்கூடியவர்கள். சொர்க்கம் என்று சொன்னால் எந்த பொருளையும் இழப்பதற்கு, உயிரையே ஒருவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பிறகு உள்ள பொருள்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்பதை எண்ணி பார்க்கணும். அல்லாஹுவின் தூதருடைய காலத்திலே வாழ்ந்த அந்த தோழர்கள் சொர்க்கம் என்று நமக்கு ஆசைப்படுகின்ற, ஆசை ஊட்டப்படுகின்ற நேரத்தில் அந்த சொர்க்கத்திற்காக எதையும் இழக்க முன்வந்ததை போன்று நாமும் இந்த சொர்க்கம் கிடைக்கக்கூடிய இந்த கடைசி பத்து இரவுகளில் எல்லா விதமான இபாதத்துகளையும் அதிக வீண் செயல்களில் ஈடுபடாமல் நல்லறங்கள்ல, இபாதத்துகளில், திருக்குரான் ஓதுவதில், தொழுவதில், திக்ரு செய்வதில், மற்ற நல்ல பணிகள் ஈடுபடுவதில் அதிகம் அதிகம் நாம் ஈடுபட்டு அந்த கடைசி பத்து இரவுகளில் லைலத்துல் கதிரை அடையக்கூடிய நல்லவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் அனைவரும் ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனுடைய பேரருள் நிறையக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்லறங்களின் பக்கம் உங்களை ஆர்வமூட்டக்கூடிய பல அறிவிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்முடைய பள்ளியில் நோன்பு கஞ்சிக்காக வேண்டி ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஏறத்தாழ செலவழிக்கப்படுகிறது. அதில் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி மட்டும் நோக்கப்படக்கூடிய இந்த நோன்பை திறக்கக்கூடிய இறையச்சம் நிறைந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் பள்ளியில் நோன்பு திறக்கிறார்கள். அதே போன்று குடும்பத்தினர்களுக்காக வேண்டி ஏறத்தாழ ஆயிரத்தி இரநூறு பேர்கள் இந்த நோன்பு கஞ்சியை வாங்கிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு பல முறை அறிவிப்பு செய்திருப்பாங்க. அதில் வந்து நாலரை லட்சம் ரூபாயில் இன்னும் தொண்ணூறாயிரம் ரூபாய் இன்னும் பாக்கி இருக்கிறது. போன வருடமெல்லாம் இரையச்சம் அதிகமோ இன்னமும் தெரியவில்லை, முடிந்து விட்டது. ஆனால் இன்று இன்னும் பாக்கி இருக்கிறது என்று அளவுக்கு சொல்லப்படுகிறது. அப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய் மீதம் இருக்குது. இருந்தாலும் நாம் தொடர்ந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம எப்போதுமே கடைசி பத்து இரவுகளில் கடைசி நேரத்தில் தொழக்கூடிய தொழுகைக்கு அதிக முக்கியத்துவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த காரணத்தினால் அதில் லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறனால இரவினுடைய கடைசி பகுதியில் இங்கே தொழுவதும் இபாதத்துகளில் ஈடுபட்டு அதே போன்று அவர்களுக்காக வேண்டி இரவு உணவுகளை சஹர் உணவையும் நம்ம ஏற்பாடு செஞ்சிருந்தோம். எல்லாமே நம்முடைய சகோதரர்களிடத்திலிருந்து பொருளாதாரத்தை பெற்று தான் நம்ம என்ன செய்கிறோம் செய்கிறோம். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் யாருமே என்ன செய்யலை, அதற்கு முன் வரலை. நம்ம அறிவிப்பு செய்திருந்தோம், ஒரே ஒரு சகோதரர் மட்டும் ஒன்று கொடுத்துருக்கார். ஆனால் அந்த ஒன்று எப்போ வந்து வாங்கப்படும்னா குறைந்தபட்சம் இன்னும் ஒரு நான்கு நபர்கள் கொடுத்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும். குறைந்தபட்சம் ஐந்து ஒற்றைப்படை இரவுகளில் நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதுக்கு ஏறத்தாழ முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு செலவாகிறது. அந்த முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை ஒவ்வொருவராக அல்லது இரண்டு மூன்று நண்பர்கள் சேர்ந்தோ அல்லது ஐந்து இரவுகளுக்கு ஒருவரோ கொடுத்தார்களேயானால் என்ன செய்யலாம், நாம் அந்த உணவுகளை ஏற்பாடு செய்து அந்த கடைசி இரவுகளில் இபாதத் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு உதவிகரமாக வீட்டில் போய் சமையல் செய்து, பெண்கள் கூட வந்து இங்கே வந்து தொழுகிறார்கள், அவங்க வீட்டில் போய் சமைச்சிட்டு போய் சாப்பிடுவது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த கடைசி நேரத்தில் தான் அந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் இருப்பதின் காரணத்தினால் இந்த உணவை கொடுத்தா அவங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் நம்ம இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் அதிகமாக என்ன செய்யலை, ஆர்வம் மக்களிடத்திலிருந்து வரலை. ஆனால் வேறு விஷயங்களில் நிறைய ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், நிறைய செல்வங்கள் நம்ம சேர்க்கக்கூடியவர்கள் இங்கே மண்ணடியில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டோடன் யாரும் என்ன செய்கிறதில்ல, போதுமாக்கிறது இல்லை. ஒரு அண்ணா நகரில் ஒரு வீடு தேவைப்படுது, ஒரு அயனாபுரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு அமைந்த கரையில் இருந்தாலும் சரி, அரும்பாக்கத்தில் இருந்தாலும் சரி, இப்படியே எத்தனை வீடுகள் கிடைக்குதோ நிறைய வாங்கி போட்டுக்கிறோம். ஆனால் இந்த தர்மமான விஷயங்களில் கேட்டோம்னா, அண்ணே ஃபித்ராக்கு கொடுத்தேன், அதான் நோம்பு கஞ்சி கொடுத்தேன், அப்படி இதே மாதிரி உலக விஷயத்தை செய்கிறோமா, இங்கே தான் ஒரு வீடு வாங்கிட்டோமே, வேறு வீட்டில் வேண்டியதில்லை, வேறு கடையெல்லாம் திறக்க வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம ஆசைப்படுகிறோமா? ஏன் ரொம்ப பெரிய அளவு போகிறோம், ரமலானுக்கு சட்டை எடுக்கிறோம், ஒரு சட்டையோடு விட்டுறோமா? போய் அஞ்சு ஆறு சட்டையை அள்ளி அள்ளி போடுறோமா? ஒரு சட்டை போதும் அப்படின்னு போட்டுக்கிறோமா? இல்லை, இன்னும் நாலு இருந்தால் நல்லது தானே, நல்ல ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று நான் போட்டுக்கலாமே, ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுற மாதிரி. ஏ இங்கே ஃபித்ராக்கு கொடுத்தோம், அந்த பள்ளியாசலுக்கு கொடுத்தோம், அதே மாதிரி வேறு நோம்பு கஞ்சிக்கு கொடுத்தோம், வேறு தர்மங்களுக்கு கொடுத்தோம், இதுக்கும் கேட்குறாங்க, கொடுப்போம், இதுலேயும் எல்லாம் நிறைய நன்மை தரட்டுமே அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்கு வரமாட்டேங்குது பாருங்கள். மற்ற எவ்வளவோ பொருளாதாரத்தை செலவழிக்கிறோம், கையில் வச்சிருக்கிற ஃபோனு எவ்வளவு ஐம்பதினாயிரம் அறுபதினாயிரம் லட்சத்துக்கெல்லாம் வாங்கி வச்சவர்கள் உண்டு. முப்பத்தஞ்சாயிரம் ஒரு சாதாரண நோட் த்ரீ அப்படின்னு போட்டிருக்கான், அது சாதாரண ஒரு சாம்சங், அது கேட்டால் முப்பத்தஞ்சாயிரரூவா நாற்பதனாயிரம் ரூபா சாதாரணமாக எல்லார் கையிலையும் இருக்குது. பெண்களுடைய தன்னுடைய மனைவிமார்களுக்கு முதற்கொண்டு வாங்கி கொடுக்குறோம். இந்த இதில் வந்து பெரிய என்ன நன்மை இருக்க போது, அதில் என்ன செஞ்சிட போகிறோம், நம்ம ஃபோன் போடுறோம், ஒரு எஸ்எம்எஸ் பார்க்குறோம், வேறு என்ன இருக்க போகுது? ஆனால் இதில் வந்து ஒரு நோன்பாளிகளுக்கு நாம் கொடுத்து ஒரு நோன்பு திறப்பதற்கும் இரவுல கடைசி பத்தில் அவர்கள் இபாதத் செய்வதற்கும் ஒரு கொடுக்குறோமே, ஆனால் அதுக்கு எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கிறது. அதெல்லாம் வாங்கக்கூடாது இல்லை, நன்மை நன்மை இருக்கும், உங்களுக்கு வசதி இருக்குன்னா பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த உலக விஷயத்தில் அதை பார்த்த உடனே அது புதுசாக வருது, அதை வாங்கணும், இது என்ன பழைய செங்கற்கள் மாதிரி இருக்கு, தூக்கி போட்டு ஒரு புதுசாக ஒன்று வாங்கித்தாங்க அப்படின்லாம் நம்ம கேட்கின்ற பொழுது எப்போ பார்த்தாலும் ஃபித்ராவை மட்டும் இதுக்கு ஒன்று கூட கொடுப்போம், இன்னொரு விஷயத்துக்கும் கொடுப்போம். எப்படி அபூபக்கர் ஆசைப்பட்டார், எல்லா வழியிலையும் நான் அழைக்கப்படும், அந்த மாதிரி தர்மத்தில் நான் தான் ஏன் ஃபர்ஸ்டில் வரணும், நான் மக்களுக்காக வேண்டி செலவழிப்பதில் என்னுடைய பங்கு முதலிடம் இருக்கணும். சென்னையில் இந்த ஜமாத்தில் பொருளாதாரத்தில் ஏழைகளுக்காக கஷ்டப்படுபவர்களுக்காக பொருளாதாரத்தை நான் கொடுக்குறேன்னா என்னை அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தில் கூப்பிடணும். இங்கே பெருமை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையில்லை. அல்லாஹ் மறுமையில் வரும் பொழுது இந்த ஏழை மக்களுக்கு கஷ்டப்படுபவர்களுக்காக வேண்டி உதவி செய்பவர்களில் நான் தான் முதலிடம், அதில் அழைக்கப்படுபவர்களில் ஃபர்ஸ்ட் நான் வர வேண்டும் என்று நம்ம ஆசைப்படணும். ஆசைப்படலாம், படுபவர்கள் உண்டு, அதில் மறுமையில் அழைக்கப்படுபவர்கள் உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் சலித்து கொள்ளாதீங்க. நிறைய பேர்கள் அப்படி நினைக்கிறாங்க, போய் கேட்டவொடனே என்னையா ஒரு எப்போ பார்த்தாலும் வசூல் வசூல்னு புக்கை தூக்கிட்டே வந்துடுறாங்க அப்படின்னு முகத்தை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்புனீங்கன்னா ஒரு நன்மையும் கிடையாது. இருந்தால் கொடுக்கலாம், இன்ஷா அல்லாஹ் என்ன பின்னாடி தருகின்றாவது சொல்லணும் குறைந்தபட்சம். மற்ற வீடு மற்ற பொருளாதாரத்தை சேகரிப்பதில் காட்டும் அந்த ஆர்வத்தை இந்த தர்மங்கள் விஷயத்தில் அதிகம் நீங்கள் காட்டுங்கள். மற்ற வீ பொருள்களை ஆர்வமாக எப்படி சேர்க்குறீங்களோ அதே மாதிரி நன்மைகளை சேர்க்கறதுக்கு இவர் ஒருவர் வந்து உங்கள்ட்ட வசூல் கேட்கிறார், உண்மையை நல்லது, ஏமாத்துறவன் ஃப்ராட் பண்ணுறவனா கொடுக்காதீங்க. உண்மையிலேயே நல்லதுக்கு செய்யக்கூடியவர்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதன் மூலமாக நம்முடைய பாவங்களை அழிக்க விரும்புகிறான்.
அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னார்கள். இப்னு ஹுசைமா, அதே மாதிரி இப்னு ஹிப்பான், ஹாக்கிம் போன்ற hadees கிரந்தங்கள் இடம்பெறுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துவா செய்கிறார்கள். ரஹீம் அன்ஃபுன் மன் அத்ரக ஷஹர ரமலான் வலம் யுஃபர் லஹு வ தஹலன் நார். ரமலான் மாதத்தை அடைந்து அதனால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையானால், அப்படி இருந்தும் ஒருவன் நரகத்துக்கு போவானே ஆனால் அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார். அதில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதில் ஃபஸ்ட்டு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா தர்மம் தான். கஃபிர அன்கும் மின் செய்ய ஆத்திக்கும் என்று திருக்குரான் சொல்கிறது. உங்களுடைய தர்மங்கள் உங்களுடைய பாவங்களை அழித்து விடுகிறது. இதெல்லாம் பாவங்க. இத்தக்குன்னார ஒலவு பி சிக்கி தம்ரா, நரகத்தை ஒரு பேரித்தம்பழம் துண்டை கொடுத்தாவது நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், தடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் தான் பாவங்கள். அது ரமலான் மாதத்தில் பாவம் மன்னிக்கப்படலைண்டா வேற எந்த மாதத்தில் நீ செய்வ? இவ்வளவு ஆர்வப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே தர்மத்துக்கு ஆசை நமக்கு வரவில்லையானால், நல்லறங்களுக்கு நாம் செய்ய கொடுக்கவில்லை என்று சொன்னால் வேற எதுக்கு நம்ம கொடுப்போம்? அதனால் இந்த மாதிரி நல்லறங்களுக்கு நீங்கள் வாரி வழங்க எத்தனை இதை எத்தனை தடவை கேட்டாலும் இஸ்லாமிய சமுதாயம் அனைத்துக்கும் கொடுப்பதில் வள்ளல்கள் அவர்கள் தான். மற்றவன் தீவிரவாதி என்று சொல்லலாம், ஆனால் இஸ்லாம் தான் மனித நேயத்தை போதிக்கக்கூடியது. நல்ல விஷயங்கள்ல, தர்ம விஷயங்கள்ல முஸ்லிம்கள்லாம் முதலிடத்தில் இருப்பார்கள் என்பதை தொடர்ந்து நாம் நிரூபித்து வரணும். அதில் நல்ல பணிகளில் யார் கேட்டாலும் நல்ல பணிகளுக்கு முகம் சுளிக்காமல் நம்மால் முடிந்ததை அதிகம் செலவழிங்க. பணக்காரர்கள், செல்வந்தர்கள், எத்தனை கார் வச்சிருக்கிறோம், எத்தனை வீடுகள் வைத்திருக்கிறோம், அதில் ஒரு சின்ன ஒரு செலவு தான் நம்முடைய இதில் மொத்தத்தில் கணக்கு பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சாதாரண ஒரு செலவு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அடுத்து கேட்காத நிலையை இதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்த வருஷம் பேசவே பேசாதீங்க, அடுத்த அறிவிப்பை நீங்கள் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க. அல்லது என்னுடைய நண்பர் இருக்கிறார், அவர்கிட்ட நான் வாங்கி தரேன். இஸ்ஃபஉ தூஜரு, பரிந்துரை செய்யுங்கள், கூலி வழங்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால நாம் நம்முடைய நண்பர்கள் தெரிந்தவர்னா அவங்கள்ட்ட வாங்கி இந்த மாதிரி நல்ல பணிகளுக்கு நீங்கள் முன் வந்து நாமெல்லாம் கேட்கும் நிலை இல்லாத நிலைக்கு நாம் ஆளாக்கினோம் என்று சொன்னால் மறுமையில் அதுவும் கடைசி பத்தில் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு அதிகம் அதிகம் நன்மை, ஆயிரம் மாதங்களை விட கூடுதலான நன்மை இருக்கிறது. அந்த பணிகளுக்கு நாம் வாரி வாரி வழங்கி மறுமை நாளையில ஜன்னத்துல் ஃபிர்தௌசி என்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அருள்வானாக. வாஹிர் தாவானா.
الله أكبر الله أكبر.